Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வர புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, காவேரி சைலண்டாக நின்றுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராகினி என்ட்ரி தராங்க. அவங்ககிட்ட வந்துட்டு என்ன காவேரி வெண்ணிலா பற்றி இன்னும் விஜய்கிட்ட சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து வெண்ணிலா அப்படிங்கிறவங்க வந்து விஜயோட ஃபர்ஸ்ட் லவர். இவங்க வந்து இப்போ இவங்கள லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அவங்க தெரிஞ்சால் இவர் வந்து அவங்க பின்னாடி போயிடுவார், நம்மளை லவ் பண்ணுறதை விட்டுட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பயத்தில் இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகினி கரெக்டாக பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இப்போ ஒரு ஃபோன் கால்லேயே வந்து உன்னுடைய அஸ்திவாரத்தையே ஆட வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. சரி ஓகே, விஜய் கால் பண்ணிட்டா பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே இவங்க காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, வேணாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் கெஞ்சி கேட்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி ஓகே அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் லைட்டாக பயமுறுத்திட்டு கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் ராகினியோட கேம் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி சைலண்ட்டாக நின்றுருக்காங்க. அதாவது சோகமாக ஒருவேளை விஜய்க்கு தெரிஞ்சால் நம்மளை விட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி நின்றுருக்காங்க. கரெக்டாக விஜய் தூரமாக இருந்து என்ட்ரி பா பார்க்குறாரு. இவர் வந்துட்டு என்ன காவேரி என்னாச்சு சோகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கன்னத்தில் கை வச்சு கொஞ்சம் கேட்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க மௌனமாகவே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அழுதுட்டு இருக்காங்க கையிலேயே சாஞ்சிக்கிட்டு. ஏன்னா என்னை விட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ட்விஸ்ட்டாக மாறுமா அப்படின்ட்டு. இது போல வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, மறக்காம பாருங்கள். Thank you.